சூடான அல்லது குளிர்ந்த தண்ணீரை குடிப்பதால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக மற்றும் ஹைட்ரேட்டாக இருக்கும். குளிர்ந்த நீரை குடிப்பதை ஒப்பிடும்போது சூடான நீர் செரிமானத்தை மேம்படுத்தும். மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு ஆகியவை குறையும். வெந்நீர் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகளை பார்க்கலாம். வெந்நீர் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள். மூக்கடைப்பை சரி செய்யும். ஒரு கப் சூடான நீர் நீராவியை உருவாக்குகிறது. ஒரு கப் சூடான நீரை பிடித்து நீராவியை ஆழமாக உள்ளிழுப்பது அடைப்பட்ட சைனஸ் தளர்த்தவும் சைனஸ் தலைவலியை குறைக்கவும் உதவும். உங்கள் கழுத்து மற்றும் மேல் உடல் பகுதி முழுவதும் சளி சவ்வுகள் இருப்பதால் சூடான நீரை குடிப்பது அந்த பகுதியை சூடேற்றவும் சளியால் ஏற்பட்ட தொண்டை புண்ணை ஆற்றவும் உதவும். செரிமானத்திற்கு உதவுகிறது. சூடான நீரை குடிப்பது செரிமான அமைப்பை மேம்படுத்த உதவுகிறது. உங்கள் வயிறு மற்றும் குடல் வழியாக நீர் நகரும் போது உடலின் கழிவுகளை அகற்ற முடியும். சூடான நீரை குடிப்பது செரிமான அமைப்பை மேம்படுத்த உதவுகிறது. உங்கள் வயிறு மற்றும் குடல் வழியாக நீர் நகரும் போது உடலில் கழிவுகளை அகற்ற முடியும். மத்திய நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. போதுமான அளவு தண்ணீர் கிடைக்காதது உங்கள் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். இறுதியில் மனநிலை மற்றும் மூளை செயல்பாட்டை பாதிக்கும். மலச்சிக்கலை போக்க உதவுகிறது. சூடான நீரை குடிப்பது உங்கள் குடல் சுருங்க உதவும். அது நிகழும்போது உங்கள் குடலில் உள்ள உணவுக் கழிவுகள் உங்கள் உடலிலிருந்து வெளியேற முடியும். தொடர்ந்து சூடான நீரை குடிப்பது மலச்சிக்கலை போக்க உதவும். உடல் எடை குறைக்க உதவும். அதிகம் தண்ணீரை குடிப்பதால் வயிறு நிரம்பிவிடும். அதனால் உண்ணும் உணவின் அளவு குறையும். இதனால் உடல் எடை குறையும். வெந்நீர் குடிப்பதால் உடலில் வெப்பநிலை ஏறும். உடல் இந்த வெப்பநிலையை ஈடு செய்யும் போது அது உங்கள் உள் வெப்பநிலையை குறைத்து உங்கள் மெட்டபாலிசம் அளவை அதிகரிக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும். சூடான நீரை குடிப்பது மத்திய நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவுவதால் நீங்கள் அதை குடித்தால் குறைந்த மன அழுத்தத்தை உணரலாம். நச்சுக்களை குறைக்க உதவும். சூடான நீரை குடிப்பது தற்காலிகமாக உங்கள் உட்புற வெப்பநிலையை உயர்த்துகிறது. நீங்கள் சூடான நீரை குடிக்கும்போது அல்லது சூடான குளியல் எடுக்கும்போது உங்கள் உடலில் நாளமில்லா அமைப்பு செயல்படுகிறது. மேலும் நீங்கள் வியர்க்க தொடங்குகிறீர்கள். வியர்த்தல் சங்கடமாக இருக்கலாம், ஆனால் நச்சுக்களை அகற்றுவதற்கு இது அவசியம்.